எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to கற்றது தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, புணர்ச்சி விதி. லாஸ்ட் வீடியோவில் புணர்ச்சினா என்ன அப்படின்னு சொல்லியிருப்பேன். நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதலெழுத்தும் சேர்வது தான் புணர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான இந்த அதாவது பண்பு பெயர் புணர்ச்சி. இது பண்பு பெயர்னு சொல்லுவாங்க இல்லையா, செம்மை, அந்த மாதிரி மை விகுதி, நிலைமொழியின் ஈற்றெழுத்து மை பெற்று வந்தால் அது பண்பு தொகை அப்படி சொல்லுவாங்க சொல்லுவாங்க பண்பு பெயர்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்னென்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்டுடைய இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய புணர்ச்சி விதிகள். இன்றைக்கி ரெண்டு மட்டும் சொல்கிறேன் நான். அதை பாருங்கள். செம்பருதி, இந்த வேர்டு பார்த்திங்கன்னா அடிக்கடி நிறைய டைமு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. செம்பருதி, பருதின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படின்னு அர்த்தம். செம்மையான சூரியன், சூரியனுடைய கலர் சிகப்பு இல்லைங்களா, அதுதான் செம்பருதின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பிரித்து எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்மை கூட்டல் பருதி, செம்மை கூட்டல் பருதி. இதனுடைய விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈறுபோதல். ஈறுபோதல் என்ன? இந்த நிலைமொழியின் ஈற்றெழுத்து, ஈறுனா ஈற்றெழுத்துன்னு அர்த்தம். ஈறுபோதல், ஈறுபோதல் என்னும் விதியின்படி மை கெட்டு, மை, இந்த மை கெட்டுட்டு என்ன ஆயிடுது? கெட்டுன்னா இல்லாமல் போகிறது. மை கெட்டு செம் கூட்டல் பருதி செம்பருதி என்றானது. புரிஞ்சுக்கோங்க. ஈறுபோதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலைமொழியின் ஈற்றெழுத்தான மை விகுதி, ஈற்றெழுத்து, நிலைமொழியின் ஈற்றெழுத்து கெட்டு, கெட்டுன்னா இல்லாமல் போகிறது. இது எடுத்துட்டு கெட்டு, ஈறுபோதல் என்னும் விதியின்படி மை கெட்டு நிலைமொழியின் ஈற்றெழுத்து மை விகுதி, கொஞ்சம் விரிவாக கூட எழுதிக்கலாம். மை கெட்டு செம்கூட்டல் பருதி செம்பருதி என்றானது. ரெண்டாவது வார்த்தை பார்த்தீங்கன்னா வானமெல்லாம். இதனுடைய விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா வானம் கூட்டல் எல்லாம். எக்ஸாமில் இதை பிரித்து எழுதுறதுக்கே ஒரு ஒரு மார்க் உண்டுப்பா, கவனிச்சுக்கோங்க. இதை மட்டும் எழுதிங்கன்னா ஒரு மார்க்கு, டோட்டலாக இதுக்கு ரெண்டு மார்க்கு. இதை மட்டும் எழுதுனீங்கன்னா ஒரு மார்க் கிடைக்கும். அந்த மாதிரி வானம் கூட்டல் எல்லாம். இதனுடைய விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலைமொழியின் ஈற்றெழுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதியின்படி உடல், இது நிலைமொழியின் ஈற்றெழுத்து, உடல் மெய்யெழுத்து இல்லையா, அதுதான் உடல்னு சொல்கிறாங்க. இது உயிரெழுத்து. உடல் மேல் உயிர் வந்து, நிலைமொழியின் ஈற்றெழுத்து உடல், உடல்னா மெய்யெழுத்து, வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்து. ஸோ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதியின்படி வானம், இது எப்படி எழுதுறப்ப இம்மும் ஏவும் சேர்ந்து மே அப்படின்னு மாறுது. இம்மு ஏவும் சேர்ந்து மே, இம் ஏ, மே என்று மாறி வானமெல்லாம் என்றானது. Thank you.